எல்லாருக்கும் வணக்கம். Welcome to காண்டீபன் சேனல். இன்னைக்கு எங்க தாத்தாவோட வயல்ல கதிர் அறுக்கிறோம். அப்படியே காமிங்க. இப்போ கதிர் அறுக்கிறதுக்கு ஸ்பாட்லேயே ஒரு பாட்டு, அந்த பாட்டை பாடுறேன். நெல்லறுத்து போட்டா தாண்டி ஏலேலே ஏலே, நித்திரைய காண்பேனடி ஏலேலே ஏலே. நெல்லறுத்து போட்டா தாண்டி ஏலேலே ஏலே, நித்திரைய காண்பேனடி ஏலேலே ஏலே. புல்லெல்லாம் உரமாகும் ஏலேலே ஏலே, நெல்லு தாண்டி உயிராகும் ஏலேலே ஏலே. புல்லெல்லாம் உரமாகும் ஏலேலே ஏலே, நெல்லு தாண்டி உயிராகும் ஏலேலே ஏலே. கார்த்திகையில் கதிரறுத்து ஏலேலே ஏலே, கஞ்சி தந்து காப்போமடி ஏலேலே ஏலே. கார்த்திகையில் கதிரறுத்து ஏலேலே ஏலே, கஞ்சி ஊத்தி காப்போமடி ஏலேலே ஏலே. மார்கழியில் கதிரறுத்து ஏலேலே ஏலே, மாநிலத்தை காப்போமடி ஏலேலே ஏலே. தை மாசம் கதிரறுத்து ஏலேலே ஏலே, பொங்க வச்சு கும்பிடுவோம் ஏலேலே ஏலே. மழை வெயில் பார்க்காம ஏலேலே ஏலே, மண்ணோடு வாழுறண்டி ஏலேலே ஏலே. மழை வெயில் பார்க்காம ஏலேலே ஏலே, மண்ணோடு வாழுறண்டி ஏலேலே ஏலே. குழந்தை போல் நிலத்தை எல்லாம் ஏலேலே ஏலே, கொண்டாடி தீப்பமடி ஏலேலே ஏலே. குழந்தை போல் நிலத்தை எல்லாம் ஏலேலே ஏலே, கொண்டாடி தீப்பமடி ஏலேலே ஏலே. விதியில போராடி ஏலேலே ஏலே, விவசாயி சாகுறாண்டி ஏலேலே ஏலே. விதியில போராடி ஏலேலே ஏலே, விவசாயி சாகுறாண்டி ஏலேலே ஏலே. நதியத்து போவதெல்லாம் ஏலேலே ஏலே, நதியத்து போவதெல்லாம் ஏலேலே ஏலே, நம்மள போல் ஏழை தாண்டி ஏலேலே. இந்த பாட்டை என்னை போல விவசாயிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த பாட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காண்டீபன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நானும் பாடுறேன்.